பாஜக ஸ்தாபன தினத்தையொட்டி கும்பகோணத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் புகைப்பட கண்காட்சி தொடங்கப்பட்டுள்ளது. தஞ்சை கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் இந்த கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் பாஜக அரசின் சாதனைகளை சித்தரிக்கும் வகையில் புகைப்படங்கள் அங்கு இடம்பெற்றுள்ளன. இதேபோல் பிரதமர் மோடி வெளிநாடுகளில் விருதுகள் பெற்ற புகைப்படங்களும் அங்கு இடம்பெற்றுள்ளன. இந்த கண்காட்சியை நாளை முதல் பொதுமக்கள் பார்வையிடலாம் என பாஜகவினர் தெரிவித்துள்ளனர்.
பாரதிய ஜனதா கட்சியுடைய வாழ்க்கை வரலாறு, அதனுடைய செயல்பாடு, அது எவ்வாறு வெற்றி அடைந்தது, இதை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆக்கப்பூர்வமான செயல்களை பாரதிய ஜனதா செய்துள்ளது என்பதற்கு இது ஒரு உதாரணமாக அமையும்.
Tamil Janam தொலைக்காட்சி ஒரு வருட காலம் மிக சிறப்பாக செயல்பட்டு இரண்டாவது வருடத்திலே அடியெடுத்து வைக்கிறது. இந்த ஒரு வருட காலத்திலேயே தமிழக மக்களுடைய எண்ணங்களை முழுமையாக பிரதிபலித்த தொலைக்காட்சி என்று என்னால் கூற முடியும். அனைத்து துறைகளை பற்றியும் உடனுக்கு உடனான செய்திகள் மட்டுமல்லாமல் எல்லா செய்திகளையும் மிக சிறப்பான முறையிலே நடுநிலையோடு தெரிவிக்கக்கூடிய தொலைக்காட்சியாக Tamil Janam தொலைக்காட்சி செயல்படுகிறது. ஒரு பிரபலமான தமிழ் தொலைக்காட்சியாக வெளிவருவது மகிழ்ச்சிக்குரியது, பாராட்டுக்குரியது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே உளம் நிறைந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.